எங்கங்க சொன்னா கேட்குறீங்க? என்னதான் வீட்டு சாப்பாடு செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாலும் ரோட்டு கடைக்கே தான் போவேன்னு அடம் பிடிக்கிறீங்க. அதனால தான் ரோட்டு கடை சிக்கன் ரைஸ் வந்து நாமளே செஞ்சு காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, ஆயில் வந்து பக்கத்து கடாயில இருந்து தான் போடுவாங்க. நாமளும் அதே தான் போடுறோம். பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஆயில் சேர்த்துடலாம். இப்போ எக் வந்து உடச்சி ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. ஆனியன் ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். கோஸ் ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக பீன்ஸ், கொஞ்சம் கேரட் சேர்த்துடலாம். நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இப்போ காய்கறிலாம் நல்லா வதங்கின உடனே சிக்கனை வந்து சேர்த்துடலாம். ரெஸ்டாரண்ட்ல வெறும் 300 கிராம்ல இருந்து 400 கிராம் வரைக்கும் தான் ரைஸ் வந்து கொடுப்பாங்க. ஆனால் ரோட்டு கடையில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 700ல இருந்து 600 வரைக்கும் கொடுப்பாங்க. அதனால நாமளும் வந்து ஒரு 600 கிராம் ரைஸ் வந்து சேர்த்துடலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு ஒயிட் பெப்பர் சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு பிளாக் பெப்பர் சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 4 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 2 பிஞ்ச் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா 2 பிஞ்ச் சேர்த்துக்கலாம். சாஸ் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 10 டிராப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேம் வந்து அதிகப்படுத்திட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ரோட்டு கடை ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் உங்களுக்கு அஜினோ விருப்பம் என்றால் ஒரே ஒரு பிஞ்ச் வந்து சேர்த்துக்கோங்க.